2024 தேர்தல் மாவட்டம் 10 யாழ்ப்பாணம் உத்தியோகபூர்வ முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 80,830, இலங்கை தமிழரசு கட்சி 63,327, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986, சுயேட்சை குழு 17 27,855, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 17,730, ஐக்கிய மக்கள் சக்தி 15,276, தமிழ் மக்கள் கூட்டணி 13,295, ஜனநாயக தேசிய கூட்டணி 12,427, சுயேட்சை குழு 14 7,496, சுயேட்சை குழு 3 3,045, ஜனநாயக இடதுசாரி முன்னணி 2,996, சுயேட்சை குழு 2 2,840, சர்வஜன அதிகாரம் 2,669, சுயேட்சை குழு 13 2,089, சுயேட்சை குழு 5 2,050, சுயேட்சை குழு 11 1,926, சுயேட்சை குழு 16 1,793, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி 1,622, மக்கள் போராட்ட முன்னணி 1,350, சுயேட்சை குழு 7 1,280, சுயேட்சை குழு 18 1,262, ஐக்கிய தேசிய கட்சி 1,091, அருணலு மக்கள் முன்னணி 906, சுயேட்சை குழு 20 875, தமிழர் விடுதலை கூட்டணி 856, ஜனசெத பெரமுன 802, சுயேட்சை குழு 6 686, சுயேட்சை குழு 1 681, சுயேட்சை குழு 19 589, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 582, எங்கள் மக்கள் சக்தி கட்சி 468, அகில இலங்கை தமிழர் மகாசபை 450, சுயேட்சை குழு 9 435, சுயேட்சை குழு 10 406, புதிய சுதந்திர முன்னணி 370, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி 369, சுயேட்சை குழு 4 365, சுயேட்சை குழு 8 351, சுயேட்சை குழு 12 348, சுயேட்சை குழு 21 333, சோசலிச சமத்துவ கட்சி 257, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி 247, சுயேட்சை குழு 15 188.
செல்லுபடியான மொத்த வாக்குகள் 3,25,312. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 32,767. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் 3,58,079. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்கள் 5,93,187. பாராளுமன்ற தேர்தல் 2024, தேர்தல் மாவட்டம் 10, யாழ்ப்பாணம். கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களுடைய விவரம். தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகள், 3 ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி 63,327 வாக்குகள், ஒரு ஆசனம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986, ஒரு ஆசனம். சுயேட்சை குழு 17, 27,855, ஒரு ஆசனம். மொத்தமாக 6 ஆசனங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.